நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சிறுமலை சுற்று வட்டார பகுதிகள் உட்பட சின்னாலம்பட்டி மற்றும் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் பரவலான மழை மேகங்களை பார்க்க முடியுது. இவை ரொம்ப தீவிரமடைந்த மழை மேகங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்மளால சொல்ல முடியாது. அந்த பகுதிகளில் கண்டிப்பாக மழையானது பதிவாகி இருக்கக்கூடும். அதுலேயும் குறிப்பாக சிறுமலை சுற்று வட்டார பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் 2:45 மணி ஆகிறது. இன்றைய தேதி 13/8/2025. இந்த மழை மேகங்கள் ஒரு தீவிரமான மழைப்பொழிவை தென் உள் மாவட்டங்களில் ஏற்படுத்துமான ஒரு கேள்வியை முன் வச்சிங்கனாக்கா அதற்கான வாய்ப்பு குறைவு தான். அங்குமிங்குமாக சில இடங்களில் அது வந்து மழையை வந்து பதிவு செய்யும். அது என்னென்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். எதனால இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இங்கே நான் பகிரேன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம் வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி, சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருந்தோம். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா வங்கக்கடல் பகுதிகளில் அதுலேயும் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்த விசாகப்பட்டினத்திற்கு அருகில், அதாவது வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. இது நம்ம லோ ப்ரெஷர் ஏரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இது மேலும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா சில நிமிடங்களுக்கு முன்பாக அதனுடைய அதிகபட்ச சுழற்சியின் வேகத்தை நான் உற்று நோக்கி கொண்டிருக்கையில் அதில் சில ஆல்ட்ரேஷன்ஸ் அண்ட் டிஃப்ரென்சஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படின்னா அது வந்து வீரியமடைந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஸோ அடுத்த ஒரு 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்திற்குள்ளாக அது மேலும் தீவிரமடைந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை எட்டிவிடலாம். இந்த படிநிலையை நம்ம ஆங்கிலத்தில் well marked low pressure area அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதற்கு மேலும் இது தீவிரம் அடைஞ்சாதான் அது வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதை நம்ம டிப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற அளவு வரையில வலுவடைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கில் எடுத்துப்போம். அது மட்டுமல்லாத அடுத்த 36 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்குள்ளாக அது வடக்கு ஆந்திரா அல்லது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஒடிசாவின் கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி நிலப்பகுதிகளுக்குள்ளாக நகர்ந்து செல்லும். இந்த காலகட்டத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி உருவாகி அதன் பிறகு நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து செல்வது என்பது ரொம்ப அதிசயமான நிகழ்வுலாம் கிடையாது. இதற்கு முன்பு என்னன்னா கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூட்ல, அதாவது இதை விட கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூட்லன்னு சொல்லலாம். அதாவது மேற்கு வங்கம் மற்றும் வடக்கு ஒடிசா அந்த பகுதிகளில் உள்ளே ஊடுருவி நம்ம நிலப்பகுதிகளுக்குள்ளே நகர்ந்து செல்லும். அதனால தான் மத்திய பிரதேச மாநிலத்திலலாம் அதற்கு முன்பு நம்ம கனத்த மழையெல்லாம் பார்த்துருந்தோம் இல்லையா? அதன் பிறகு குஜராத் மாநிலத்தை நோக்கி அது நகர்ந்து போகும். ஸோ அதனால தான் கனத்த மழையெல்லாம் மத்திய இந்திய பகுதிகளில் பதிவாகும். இப்போ வந்து வடக்கு ஆந்திரா அருகில் அது வந்து உள்ளே என்ட்ராகிறதுனால தெலுங்கானா மாவட்டத்திற்கு ஒரு த்ரெட் இருக்குன்னு சொல்லலாம். த்ரெட்டுன்னு சொல்கிறத விட கனமழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அது என்ன த்ரெட்டு? ஸோ ஹைதராபாத் போன்ற பகுதிகளுக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். இது வந்து நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி மேற்கு நோக்கி நகர்ந்து செல்வதனால அது நிலப்பகுதிகளில் காற்றின் திசையில மாறுதல்களை ஏற்படுத்துவதனால கிடைக்கக்கூடிய மழை அதனால் ஏற்படக்கூடிய அந்த விஷயங்கள் என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் அது காற்றை புல் பண்ணுறதுனால இந்த தென்மேற்கு பருவக்காற்று வந்து வேகமாக வந்து உள்ளே வந்து ஊடுருவது இல்லையா? அதனால் மகாராஷ்டிரா மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனத்த மழை வந்து பதிவாகும். தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டி பிரகாசமாகவே இருக்குது. நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். வால்பாறை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். தேனி மாவட்டத்திலாம் சாரல் தூறல் அங்கங்கே போட தொடங்கி இருக்கலாம். தென்மேற்கு பருவக்காற்று வீரியமடைந்து எப்படி இருக்குமோ அப்படிதான். அதே போல் தென்காசி மாவட்டத்தில், குற்றாலத்தில், நம்ம செங்கோட்டையில், அதே போல் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில், நெல்லை மாவட்டம் மேற்கு பகுதிகளில், விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் கூட தென்மேற்கு பருவக்காற்று கூடி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் என்ன நிலை இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து நிலவலாம். ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் ஆக்டிவாக இருக்குது மேற்கு காற்று அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வரல, பட் ஆக்டிவாக இருக்குது, கொஞ்சம் வீரியம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதனால தான் இந்த ஒரு தகவலை நம்ம ஷேர் செய்கிறோம். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா சமவெளி பகுதிகளில் இப்போ அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தவிர்த்து இப்போ நம்ம மேற்கு மாவட்டங்களில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. பட் ரொம்ப பாதிக்கும் அளவிலான மழையாக இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் குறைவு. அதையும் நம்ம வந்து இப்போ இங்கே சொல்லிக்கிறோம். ஆங்காங்கே சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் டெல்டாவின் சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். பட் இப்போ என்ன ஒரு சிக்கல் நிலவி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, இப்போ நமக்கு சுழற்சி இருக்கிறதுனால வடகடலோர மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் சூரியன் லைட்டாக எட்டி பார்க்குது. ஸோ வெப்பச்சலனத்திற்கு ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன் வந்து அந்தந்த பகுதிகளில் நிலவுதாங்கிறதே வந்து நம்ம வந்து உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நம்ம ஒரு அதிக அளவிலான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்க வேணாம். ஏன்னா லாஸ்ட் 24 ஹவர்ஸில் கிடைத்த ரெயின்ஃபால் டேட்டாவே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இடையப்பட்டி மதுரை மாவட்டத்தில் 29 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அப்போ அதிகபட்ச அளவு மழையும் 30 மில்லிமீட்டருக்கும் குறைவாக தான் இருக்குது. ஸோ அந்த அளவிற்கு தான் அந்த மழையானது இருந்திருக்கிறது. இவை போக நேற்று வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அதிலெல்லாம் மறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாக இருக்கிறது. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் ஆங்காங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. ஆனால் ஒரு மேசிவான ரெயின்ஃபால் அப்படிங்கிற மாதிரி வந்து இல்லை. அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். நாமக்கல் மாவட்டத்தில் கூட, நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. அந்த ரெயின்ஃபால் டேட்டாவும் கிடைச்சிருக்குது. அதை உங்க கூட நான் வந்து ஷேர் செய்து கொள்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸும் அப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இன்று மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சில பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அது அதுக்கே உண்டான அமைப்பு. ஏன்னா சுழற்சி அங்கே இருக்குது. சுழற்சி வந்து மேலும் நகரும் பொழுதும் சரி, அது வந்து உள்ள ஊடுருவும் பொழுதும் சரி, இந்த பகுதிகளுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்பது இருக்கும். அதுதான் அதனுடைய அந்த ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ். அது அமைந்திருக்கக்கூடிய இடம். நான் ஏற்கனவே அதை விளக்கி இருக்கேன்னு நினைக்கிறேன். புதுச்சேரி வரைக்கும் உள்ளே இருக்கும். அப்படியே அந்த பெண்டு அப்படியே வெளியே வந்து இந்த சென்னைக்கு வெளியில் கேளம்பாக்கத்துக்கிட்ட அப்படியே பெண்டு வெளியே வர ஆரம்பித்து அப்படியே அந்த நம்ம கிட்டத்தட்ட நம்ம பழவேற்காடு ஏரி வரைக்கும் அப்படியே ஒரு பெண்டு மாதிரி அப்படி வெளியே வந்திருக்கும். ஸோ அதனால் என்ன நடக்கும்னாக்கா உங்களுக்கு வடக்கு திசையில், அதாவது மேற்கு வடமேற்கு திசையிலேருந்து வரக்கூடிய அந்த வறண்ட காற்றானது உள்ளே ஊடுருவும். அப்போ நம்ம கடல் காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்து மழை வாய்ப்புகள் என்பது சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு உருவாகும். ஸோ அதனால தான் அந்த KTCC belt, அதை கூட நீங்கள் ராணிப்பேட்டை வேணாலும் சேர்த்துக்கோங்க சில பகுதிகளை. ஸோ அந்த பெல்ட்டுக்கு வந்து மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்கமிங் டேஸ்லேயே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதே போல் நமக்கு வரக்கூடிய நீர் வரத்தானது அதிகரிக்கலாம். ஏன்னா கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும் போது மேற்கு திசை காற்று தீவிரமடையுதுங்கும் பொழுது இப்போ மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. இவை போக மழை வாய்ப்புகள்னு நீங்கள் மென்ஷன் பண்ணி கேட்டிங்கனாக்கா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இப்போ நான் நிகழ்நேரத்தில் சில பகுதிகளை சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மழை மேகங்களே ரொம்ப தீவிரமடையுமாங்கிறதே கேள்விக்குறி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஈரோடு மாவட்டத்தின் சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பட் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. டெல்டாவில் நம்ம ஒரு சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், விழுப்புரம் மாவட்டத்தில் கூட ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். நேற்று வந்து மழை வந்து அந்த பகுதிகளில் பதிவாகி இருக்கிறதுங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம். ஆமாங்க, விழுப்புரம் மாவட்டத்துலேயும் ஒரு 2 இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம வளவனூரில் 5 மில்லிமீட்டர், புதுச்சேரிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அதே போல் நம்ம தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. தென் உள் மாவட்டத்தில் நம்ம இடையப்பட்டியில் 29 மில்லிமீட்டர் அளவு மழை. இன்று நெக்ஸ்ட்டு ஒரு 24 ஹவர்ஸில் நம்ம சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்கள்லையும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ரொம்ப எப்படி சொல்கிறது, 10 மில்லிமீட்டர் அளவு மழை, அதற்கும் குறைவான அளவு மழை, 30 மில்லிமீட்டருக்கு குறைவாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயும் அதிகபட்ச மழை என்பது உட்பகுதிகளில். மேற்கு தொடர்ச்சி மலையை நான் அந்த இதில் வந்து கொண்டுட்டு வர விரும்பல, இந்த வட்டத்துக்குள்ளே அது வந்து வேற. பார்க்கலாம் மழை எந்த அளவுக்கு பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி. மீண்டும் நமக்கு வெப்பச்சலன மழை பரவலாக பதிவாக வாய்ப்புகள் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா காத்துருங்க. சுழற்சி வந்து இப்போ தான் உருவாகி இருக்குது. மேற்கு காற்று வீரியம் அடைந்திருக்குது. சுழற்சி வந்து நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவட்டும், மேற்கு திசை காற்றின் வீரியம் குறையட்டும், கண்டிப்பாக வெப்பச்சலன மழைக்கு சாதகமான அமைப்பு என்பது உருவாகும். ஸோ அதுவரையில் அட்வான்டேஜுங்கிறது வடகோடி மாவட்டங்களுக்கு இருக்குது. தமிழகத்தின் பிற பகுதிகளில் அங்கும் இங்குமாக மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் அதிகபட்சமாக இடையப்பட்டி மதுரை மாவட்டம் 29 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், பெருந்துறை ஈரோடு மாவட்டம் 22 மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், சேந்தமங்கலம் நாமக்கல் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர். உத்தண்டி, இது வந்து இந்த டால் இருக்கு இல்லையா, இந்த சிசிஆரில் இருக்கும், சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதி தான் அது. அங்கே பார்த்தீங்கன்னா 14 மில்லிமீட்டர். பரூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் 13 மில்லிமீட்டர். திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 13 மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூர் ஜோன் 15 சென்னை மாநகர் 12 மில்லிமீட்டர். நெடுங்கல் கிருஷ்ணகிரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூர் இது வந்து மெயின் ரயின் கேஸ் ஸ்டேஷன், அங்கேயும் 11 மில்லிமீட்டர். ஸோ சோழிங்கநல்லூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 10 மில்லிமீட்டரை ஒட்டிய அளவிற்கான மழையானது நேற்று பதிவாகி இருக்கிறது. ஜம்புகுட்டப்பட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர். சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 9 மில்லிமீட்டர். ஊத்தாங்கரை தாலுகா அலுவலகம் மற்றும் மொடக்குறிச்சி மற்றும் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், எதுக்கு மற்றும் திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்ட பகுதி, நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, தருமபுரி மாவட்டம் மரண்டள்ளி, நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி, ஓசூரில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பகுதி இது. ஓசூரை தெரியாதவங்க இருக்க முடியாது. ஸோ ஓசூர் மாநகராட்சியில் பாம்பார் அணை, இதுவும் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதி தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தலா 8 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாக இருக்குது. ஊத்தாங்கரையிலையும் 8 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. அவினாசி, அன்னூர், செருமுள்ளி, பிரையார் எஸ்டேட், மேடவாக்கம் போன்ற பகுதிகளில், அவினாசி, அன்னூர், செருமுள்ளி, பிரையார் எஸ்டேட், மேடவாக்கம் போன்ற பகுதிகளில் தலா 7 மில்லிமீட்டர் அளவு மழையும், ஏற்காடு, மஞ்சளாறு, கோடநாடு, அப்பர் பவானி, பார்வுட், பந்தலூர், செங்கம் போன்ற பகுதிகளில் தலா 6 மில்லிமீட்டர் அளவு மழையும், கோலியனூர், வளவனூர், ஊத்துக்குளி, மேட்டுப்பாளையம், கேலவரப்பள்ளி அணை, தேக்கடி, மேடவாக்கத்திலே ஜோன் 14 இங்கே தலா 5 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகத்திலும் 4 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. நாமக்கல் மாவட்டத்தில் குமாரபாளையத்தில் கூட 3 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. ஈரோடு மாவட்டம் சென்னிமலையிலையும் 3 மில்லிமீட்டர் 4 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ ஆங்காங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவான ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டீஸை லாஸ்ட் ஒரு 48 ஹவர்ஸில் நம்ம பார்க்கல தமிழகத்தில். அதை தான் நம்மளும் எதிர்பார்த்துருந்தோம். நான் 11ஆம் தேதியே பதிவு பண்ணியிருந்தேன், மழை வந்து குறையும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரியும் பொழுது இங்கே வந்து கன்வெக்ஷன் ரெயினுக்கான அந்த எப்படி சொல்கிறது, ஒரு மேசிவான கன்வெக்டிவ் ரெயினுக்கான அந்த பாசிபிலிட்டி என்பது குறைகிறது. இப்பொழுது உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வந்து பதில் வழங்குறேன். சார், கங்க வேலைக்கு எப்போது சார் மழை பெய்யும் என்று சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கௌதம் சுரேஷ் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. கங்கவல்லி, ஆக்சுவலாக கங்கவல்லியை முதல்ல அவங்க டைப் பண்ணும்போது தப்பாக வந்துட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க டைப் பண்ணியிருக்காங்க. கங்கவல்லி பகுதிக்கு எப்போ சார் மழை பெய்யும்னு. இப்போ மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்திருக்குது. ஸோ ஒரு சில இடங்கள்ல அங்குமிங்குமாக மழை பதிவாகும். திடீர்னு மழை பதிவானுச்சுனாக்கா நமக்கு லக்கு தான். பட் ஆனால் பொதுவாக நம்ம சொல்கிறது வந்து வெப்பச்சலன மழைக்கு சாதகமான அமைப்பு உருவாகும் வரையில் நீங்கள் காத்துருங்க. இப்போ இந்த மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறையும் பொழுது ஆக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும். ஸோ 2 நாளைக்கு முன்னாடி இருந்த அதற்கு முந்தைய 4 நாளில் எப்படி இருந்ததுங்கிறத பார்த்தீங்க. செம மேசிவான ரெயின்ஃபால்லாம் சில இடங்களில் ரெக்கார்ட் ஆனிச்சு. உட்பகுதிகளிலும் சரி, நம்ம டெல்டா பகுதிகளிலும் சரி.
இந்த மாதிரியான ஒரு மழை வந்து இனிமேல் வந்து மேற்கு திசை காற்று வீரியம் குறைந்தால் தான் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து காத்திருக்கணும். வடகோடி மாவட்டங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நிலை என்பது வேறு. அந்த KTCC belt இருக்கு இல்லையா, அதை நீங்கள் விட்டுருங்க, அதை இதுக்குள்ளே நீங்கள் கொண்டுட்டு வராதிங்க. இந்த பகுதிகளை நான் சொல்கிறேன், உட்பகுதிகள்னு நம்ம பார்க்கும்பொழுது நம்ம வந்து சாதகமான அமைப்பு வரும்பொழுது அமைப்பு வரும் வரை காத்திருக்கணும். இடையில லேசான மழை பதிவானுச்சுன்னா மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக்கொள்ளணும். மழைக்கான வாய்ப்புகள் இருந்ததுன்னா நான் வந்து பகிர்றேன். சங்கர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் சகோ, தருமபுரி மாவட்டத்தில் தொப்பூர் பகுதிகளில் இரவு 8 மணி வாக்கில் ஹாஃப் அன் அவர் நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நானும் பார்த்தேன், மழை அளவுகளில் அந்த சில பகுதிகள்லாம் இடம்பெற்றிருக்கிறது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நமது பக்கத்திற்கு வழங்குங்க. உங்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பகுதியின் நிலவரத்தையும் அப்பப்போ எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. மணிகண்டன் சார் வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வடக்கு எங்கள் பகுதியில் இன்று முதல் வரும் ஞாயிறு வரை மிகப்பெரிய திருவிழா குருநாத சுவாமி திருவிழா நடைபெறுகிறது சார். வரும் நாட்களில் பாதிக்கும் மழை ஏதாவது இருக்குமா சார்? அதற்கான வாய்ப்பு குறைவு தான். அதாவது பாதிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது குறைவு தான். மழை ஆனால் சில நேரங்களில் பதிவாகலாம். இப்போ சுழற்சியானது லேண்ட்ஃபால் ஆன பிறகு கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு எப்படி சொல்கிறது, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் ஓரளவிற்கு காற்றின் வேகம் அதிகரித்து மழை வந்து பதிவாகலாம். பட் ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மழையாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதற்கெல்லாம் வாய்ப்பு குறைவு தான். ஸோ அப்படி தான் நம்ம சொல்ல வரோம். மழையே பதிவாகாதுன்னு சொல்ல, பட் ஒரு பாதிக்கும் அளவிலான மழைக்கு வாய்ப்புகள் இல்லை. ராமசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து, அண்ணா திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலம்பட்டி நோ ரெயின் அண்ணா ப்ளீஸ் சொல்லுங்கள். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சின்னாலம்பட்டி வாடிப்பட்டி இடையே மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்ததை. மழை பதிவானிச்சா? மறக்காம அந்த காணொலியில் கருத்துரை பகுதியில் நீங்கள் பகிருங்க. இஸ்ரவேல் பரமானந்தம், கேரளா பத்தனம்திட்டையில் காலையில் லேசான மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் நலமாக இருக்கிறேன், நீங்களும் நன்றாக நலமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. அகிலாஜரி bro, Ennore 17 mm waste bro according to rain அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த 17 மில்லிமீட்டர் அளவு மழை அவருக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கல அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. பட் இனி வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் நம்பிக்கையோட காத்துருங்க, நல்ல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி. மணி PLK நம்ம கார்த்தி ப்ரோ வணக்கம் நண்பரே சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் வணக்கம் நண்பரே. உங்கள் பகுதியில் என்ன நிலவரம் மறக்காம கருத்துரை பகுதியில் சொல்லுங்க. ராம்சாமி அப்படிங்கிற நண்பர் வந்து, அண்ணா நாமக்கல் மேற்கு பகுதி திருச்செங்கோடு பகுதியில் வானம் இருண்டு காணப்படுகிறது, மழைக்கு வாய்ப்புண்டா? நேற்று மழை அளவுகள் பட்டியலில் அந்த பகுதி இருந்ததே திருச்செங்கோடு, நான் கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நாமக்கல் மாவட்டத்தில் சில இடங்களில் குமாரபாளையம், நம்ம நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எல்லாத்துலேயும் மழை வந்து பதிவாகி இருக்குது. ஸோ உங்கள் பகுதியிலையும் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். நேற்று வந்து அவர் கேட்கும் போது அப்படி இருந்திருக்குது. கேட்டது வந்து 21 மணி நேரத்திற்கு முன்பாக.
பட் இப்போ வந்து நம்ம அடுத்த நாளில் இருக்கிறோம். அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இத்தனை கருத்துக்களை தான் நீங்கள் வந்து முன் வைத்திருக்கிறீங்க. அவைகளுக்கு நான் வந்து பதில் வந்து வழங்கியிருக்கிறேன். மழை வந்து பதிவாகும் சில இடங்கள்ல அங்குமிங்குமாக, பட் ஆனால் மேசிவாக இருக்காது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நான் சொல்கிறது வந்து இந்த விஷயம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு கிடையாது, உட்பகுதிகளுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான். நானும் இப்போ வந்து கிளம்புறேன், குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன். ஸோ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன் இரவு நேரத்தில். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மாணவேல். நன்றி, வணக்கம்.